அனைவருக்கும் காலை வணக்கங்கள். நாம் ஒரு காரியத்தை சிந்தித்து செயலாற்றுவதனூடாக வெற்றி அடைய முடியும். அத நாற்பத்தி எட்டாவது காலமறுதல் அதிகாரத்துல நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல நானூத்தி எண்பத்தி நாலாவது குறளா, ஞானம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின். அதாவது வந்து காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செயலொன்றை செய்வதனால் உலகமே வேண்டுமென கருதினாலும் கைகூடும். அதாவது அந்த நேரத்துக்கான சரியாக சிந்தித்து நாம் ஒரு செயலை ஆற்றுவோமாக இருந்தால் நாம் அந்த செயலிலே வெற்றி அடைய முடியும். அஹ் ஒரு இதுக்கு ஒரு கதை ஒன்றை சொல்லலாம். என்னன்னு சொன்னா, ஒரு காட்டுல ஒரு நாய் நாய் ஒன்று போய்கொண்டிருக்குது. அதுக்கு தெரியாமலே அது ஒரு காட்டுக்குள்ள போய் உள்ளிட்டுடுது. அப்ப அது நினைக்குது, தனக்கு இடம் தெரியல, நான் என்ன செய்ய போறேன்னு நினைக்க, இதுல ஒரு சிங்கம் வருது. அது நினைக்குது, இந்த சிங்கம் இன்றைக்கு என்ன கொண்டு சாப்பிட போகுது, நான் என்ன செய்து இதுல இருந்து தப்பலாம் அப்படின்னு நினைக்குது. அந்த டைம் சுத்தி பாக்கல அது பக்கத்துல ஒரு கொஞ்சம் எலும்பு துண்டி இருக்கிறத காணுது. அப்ப கண்ட உடனே அந்த எலும்பு துண்டை திரும்பி பார்த்து சாப்பிட்டு கொண்டு சொல்லுது, இந்த சிங்கத்தின் இறைச்சி என்ன ருசியா இருக்குது, ஆனாலும் எனக்கு வயிறு நிறையலையே, இன்னும் ஒரு சிங்கம் ஒன்று அம்பிட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், நானும் சாப்பிட்டு சந்தோஷமா போயிடுவேனே என்று நினைக்குது. அப்படி நினை நினை நினைக்கிறத உரக்க சொல்லுது. சொன்ன உடனே அந்த சிங்கம் பாக்குதோ, ஒரு சிங்கத்தை கொண்டு தருட்டு அடுத்த சிங்கத்தை தேடுறாரோன்னு நினைச்சிட்டு அந்த இடத்தை விட்டுட்டு தப்பி ஓடிடுது. அப்ப இது இவ்வளவுத்தையும் மேல இருந்து ஒரு குரங்கு பார்த்து கொண்டு இருக்குது. அந்த குரங்கு யோசிக்குது, ஓ நான் இப்படி ஏமாத்திட்டுது, இதை இப்படியே விடக்கூடாது, நான் போய் சிங்கத்துக்கு போட்டு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு அது சிங்கத்தை தேடி போகுது. போய் சிங்கத்திட்ட சொல்லுது, உங்களை இப்படி நரி ஏமாத்திட்டுது, என்ன நான் ஏமாத்திட்டுதுன்னு சொல்லுது. அப்ப நரி நான் என்ன நினை குரங்கு என்ன நினைக்குதுன்னு சொன்னா, தான் இப்படி போய் சொல்லிட்டா தான் காட்டில ஒரு ராசா மாதிரி சிங்கத்தின நன்மதிப்பை பெற்றிடலாம், தான் காட்டுல ராசாவா நடமாடலாம் அப்படின்னு நினைச்சு கொண்டு சொல்லுது. அப்ப சிங்கத்துக்கும் கோபம் வருது, ஒரு சின்ன பிராணி இப்படி என்ன ஏமாத்துறதோ, சரி வா பாப்போம்னு சொல்லிட்டு நீ என் முதுகில் ஏறு என்று சொல்லி அவ கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போறார். அப்ப நல்ல ஆவேசமா ஓடிக்கிட்ட வரைக்குள்ள அஹ் நாய் நினைக்குது, சரி தன்னை காலம் முடிய போது இவ்வளவு ஆவேசமா வர்ற குரங்கு என்ன பாயத்தான் போது பிடிக்கத்தான் போகுதுன்னு நினைச்சு கொண்டு டக்குன்னு யோசிக்குது, சரி ஏதாவது ஒன்று செய்தா தப்பிடுவேன் திரும்பவும் அதே மாதிரி எலும்பு திரும்பி பார்த்து கொண்டு சொல்லுது, இந்த குரங்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆயிட்டுது, இவ்வளவு நேரம் செல்லுதா ஒரு சிங்கத்தை பிடிச்சிட்டு வர்றதுக்கு, எனக்கு பசிக்க வலிக்கிடுது, என்ன செய்யறதோ தெரியல, நான் வந்து உரக்க திருப்ப சொல்லுது. அப்ப சிங்கம் பக்கம் யோசிக்கிறோம், குரங்கு தாண்டி கந்துற வேலையை என்ன காட்டிட்டுதான் என்ன நினைச்ச குரங்கு சிங்கத்தை என்ன குரங்கு எரிஞ்சிட்டு திரும்பி காட்டுக்குள்ள ஓடி போய் உள்ளிடு உள்ளிட்டுடுது. அப்ப நாய் தண்டை அந்த டைமுக்கான சமஜோசித புத்தியாலையும் என்ன செய்யணும் என்று நினைச்சதாலையும் அஹ் அந்த இதுல இருந்து தன் ஆபத்துல இருந்து தான் தப்பிட்டுதுன்னு சொல்லி கூட அவர்களை நன்றி வணக்கம்.
நன்றி வினோதினி அவர்களுக்கு. உண்மையிலே ஒரு பொருத்தமான கதையை இந்த நேரத்திலே இங்கே சொல்லியிருக்கிறார். உண்மையிலே நாயினுடைய தந்திரம் எவ்வாறு ஒரு பலமான எதிரி வந்தாலும் தந்திரத்தால் அந்த எதிரியை வெல்ல முடியும் என்றது. தூக்கி சிட்டு குரங்குகள் எதிரியை கூட்டிக் கொண்டு வந்தாலும், குரங்குகள் எதிரியை கூட்டிக் கொண்டு வந்தாலும் அதையும் தந்திரத்தால் அந்த நாயால் வெல்ல முடியும் என்பதையும் அந்த கதை கதை அழகாக சொன்னது. எனவே உண்மையிலேயே அது ஒரு பொருத்தமான கதையாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அந்த குரங்கு ஞானம்
ஞானம் கருதினும் கைகூடும்,
கைகூடும், ஞானம் கருதினும் கைகூடும்,
காலம் கருதி இடத்தால் செய்யும்.
காலம் அறிந்து இடத்தால் செய்யும்.
செய்யும்.
காலம் அறிந்து.